அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து தினம் தினம் நிலம் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் புது புது இடங்களை சேலம் மாவட்டத்தில் வாங்குறதுக்காக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து சேலம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே குரங்குச்சாவடியில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் 2000 சதுரடி அளவு கொண்ட வடக்கு திசை பார்த்த வீட்டுமனை நம்ம சேனல் மூலமாக உங்களுக்காக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் விலை உயர்ந்துகிட்டே இருக்குங்க. குரங்குச்சாவடியில் இவ்வளோ விலை உயர்வதற்கான காரணம் டிமாண்டான ஏரியாங்க, சேஃபான ஏரியா. அதனால் நாளுக்கு நாள் விலை உயர்ந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சில வருடங்களே பல மடங்கு ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லை வீடு கட்டி வசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலுமே சிட்டி லிமிட்டுக்குள்ளே ஒரு அமைதியான சூழ்நிலையில் சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் ஒரு லக்ஸுரியஸான வில்லா கட்டி இந்த இடத்துல வசிக்கிறதுக்கு இந்த இடம் ஒரு சிறப்பான தேர்வாக இருக்கும். அதனால் உடனடியாக தாமதப்படுத்தாமல் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை குறைச்சி பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. வீடை வந்து இடித்து தர சொன்னாலும் அவங்க அதுக்கும் தயாராக இருக்காங்க. நன்றி, வணக்கம்.